Pulithevan, Alagumuthu Kone, Sundaralingam, Perumbazhugu Mutharaiyar, வான மறவர்கள் மருதிருவர்கள், வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார்.
NIA அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் வீட்டில் ரெய்டு பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணமே சீமானோட செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே போகுது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை இந்த மத்திய அரசு சீமான் மேலே ஏவி விட்டுருக்குது. சீமானோட முதல் கட்ட சுற்றுப்பயணத்திலேயே ஆயிரக்கணக்கில் மக்கள் திரண்டாங்க. ஒவ்வொரு பொதுக்கூட்ட நிகழ்வுகள் முடிஞ்சதுக்கு பிறகு நூற்றுக்கணக்கில் தன்னார்வத்தோட மக்கள் வந்து கட்சியில் தங்களை இணைச்சிக்கிட்டாங்க. ரெண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை சீமான் வந்து அறிவிச்சப்பயே இது பல அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துச்சு. திரும்பவும் சீமான் சுற்றுப்பயணம் பண்ணால் அது மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு பயம் அவர்களுக்கு இருந்துச்சு. குறிப்பாக விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவரை போல ஒரு தலைவரை மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாற்று சக்தியாக இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு நல்ல தலைவர் கிடைக்க மாட்டாரா அப்படிங்கிறத பார்க்கும்போது சீமான் வந்து அதுக்கு அடுத்து சீமான் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது மக்கள் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்குது. அதற்கு ஏற்றாற்போல் சீமான் தன்னுடைய இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கிய முதல் நாள் தொட்டு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் சீமானுக்கு கூட தொடங்கி இருக்கிறது. இதில் பற்றின தகவல் எல்லாமே உளவுத்துறைக்கு மத்திய அரசுக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது சொன்னார், கருத்து கணிப்பு எல்லாமே வந்து சீமானோட வாக்கு வங்கி பல மடங்கு உயரும் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. SSN சர்வேவும் அதைத்தான் சொல்லுது. இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு நெருக்கமான பத்திரிகை எடுத்த ஒரு சர்வே கூட அதைத்தான் சொல்லுது. அந்த ரிப்போர்ட் வந்து மோடியோட டேபிளுக்கு போயிருச்சு. மோடி ஆனால் இன்னும் பார்க்கல. அவர் பார்க்கும்போது அதற்கு பின்ன அவங்களோட முடிவை அவங்க வந்து எப்படி தேர்தல் வியூகத்தை இங்கே வந்து அண்ணாமலையை வச்சு வகுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சியில் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொன்னார். இன்னொன்று, அண்ணாமலை கிட்ட மோடி அமித்ஷா தரப்புலேருந்து பேசும்போது கேட்கக்கூடிய, தமிழகம் குறித்து கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமாக இப்போ வந்து அதிமுக பயங்கரமாக பலவீனப்பட்டிருக்கு, அப்போ அந்த பலவீனத்தை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி வளருமான்னு கேட்கும்போது அதற்கு அண்ணாமலை சொல்லக்கூடிய ஒரே பதில், திமுக அதிமுகவை பலவீனப்படுத்தி நாம வளர்றோமோ இல்லையோ, இங்கே ஏற்கனவே ஒருத்தர் வளர்ந்து வேரூன்றி விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலை கடத்துறாங்க. அப்போ தான் வந்து சீமானவர் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை தமிழ்நாட்டு அரசியலில் 2024 குறிப்பாக அவர் ஏற்படுத்துவார். குறிப்பாக வெற்றியை தொட்டு விட்டார் அப்படின்னா மிகப்பெரிய தலைவலியாக மோடிக்கு தென்னகத்திலிருந்து கிளம்பக்கூடிய ஒரு தலைவராக சீமான் இருப்பாருங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வருது. அதுக்கு கோயில்பட்டியில் கூடிய அந்த கூட்டமும் ஒரு காரணம். NIA அப்படிங்கிற இந்த சட்டத்தை எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியும் NIA சட்டத்தை ஆதரித்து வாக்கு செலுத்துச்சு. அங்கே நாடாளுமன்றத்தில் போய் திமுக NIAவுக்கு ஆதரவளித்து கையெழுத்து போட்டதன் மூலமா இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செஞ்சிச்சு. இந்த NIA சட்டமே இஸ்லாமியர்களை தீவிரவாதின்னு முத்திர குத்தி எப்பனாலும் கைது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு கொண்டது தான்.
இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டம், முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே எதிரான ஒரு சட்டம். அப்படிப்பட்ட அந்த சட்டத்தினால இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியினரும் திட்டமிட்டு ஒரு முத்திரை குத்தப்பட்டு அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்க. எந்த NIA சட்டத்தை நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்த்ததோ அந்த சட்டத்தினாலேயே நாம் தமிழர் கட்சி தற்போது முடக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல இன்னைக்கு காலையிலிருந்து ரெய்டு நடந்துகிட்டு இருக்குது. சென்னை, நெல்லை, மதுரை, சிவகங்கை, கோயம்புத்தூர்னு தமிழ்நாட்டினுடைய 4 திசையிலும் நாம் தமிழர் கட்சியின் படைத்தளபதிகளாக யார் யார்கள் இருக்கிறார்களோ அவர்களை குறிவைத்து இந்த வேலையானது தற்போது செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. அவர்கள் சொல்றது ஒன்னே ஒன்று தான், அவர்கள் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான், சீமான் சுற்றுப்பயணத்தை ரத்து செய்யணும், இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை ரத்து செய்யணும். அதற்கான ஒரு அழுத்தமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி சீமான் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்றார் அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு மக்கள் செல்வாக்க சீமான் வந்து பெறுவார். கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருப்பதா பல்வேறு கருத்து கணிப்புக்கான தகவல்கள், உண்மையான கருத்து கணிப்பு தகவல்கள் வந்து சொல்லுது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மேலேயும் சரி, இந்த திமுகவின் மேலேயும் சரி மிகப்பெரிய அளவிலான அதிருப்தி இந்த மலைகளை உடைத்தவர்கள் கொண்டு போகிறத மக்கள் அனுதினமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதன் காரணமாக நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு, மக்களின் செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. இதையெல்லாம் பார்த்து பயந்துதான் இந்த மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழர் கட்சியை ஒடுக்குகிறது, அடக்குகிறது. பாரதிய ஜனதா கட்சி போன்ற மதவெறி கொண்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வேரூண்டுவதை தடுக்க சீமானால் மட்டுமே முடியும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியினர் அறிந்திருக்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் அறிந்திருக்கிறார்கள். மக்கள் தெளிவடைய வேண்டும். சீமானுக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்து அவருடைய செல்வாக்கை அதிகரிக்க செய்வதுதான் தமிழர்களுக்கான பாதுகாப்பு. தமிழகத்தில் இஸ்லாமிய, கிறிஸ்தவ, இந்து சகோதர சகோதரிகளாக நாம் வாழ முடியும். ஒரு அமைதி பூங்காவாக இந்த நாடு இருக்கும்.